Worldலையே number 1 mind relax exercise தூண்டல் போடுறது தான். உலகத்தில் உள்ள பெரிய பெரிய வசதிக்காரங்க அவங்களுடைய பிரச்சனையை டென்ஷனை இல்லாமாக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, வருஷத்தில் ஒரு தடவை எல்லாம் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கேயாவது ட்ரிப் போய் தருவாங்க. சுவிஸுக்கு போய் தருவாங்க, கனடாவுக்கு போய் தருவாங்க, எங்கேயாவது போவாங்க. போய் அப்படியே எந்த தொடர்பும் பெறப்படா, எந்த ஃபோனும் பெறப்படா, அப்படியே சும்மா இருக்கிறது. அந்த கூல் கண்ட்ரியில் அப்படியே டூரிஸ்ட் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. பெரிய பெரிய வசதியானவங்கள்லாம் என்ன செய்வாங்க, டாக்டர் அட்வைஸ் கொடுப்பார், நீங்கள் மீன் பிடிங்க, தூண்டில் போடுங்க. தூண்டில் போகிற மீன் பிடிக்கிறது கறியாக்குறதுக்கு இல்லை. அவன் பெரிய கோடீஸ்வரன், கடலையே காசு கொடுத்து வாங்குறவன் அவன். அவன் போய் என்ன செய்கிறான்னா, அந்த தூண்டில் அப்படியே தூக்கி போட்டுட்டு கொஞ்ச நேரம் மைண்டை கன்வெர்ட் பண்ணுறான். அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அது இழுக்குது. ஓகே, பிடிச்சி கலக்கி திரும்ப அதை போட்டுட்டு திரும்பவும் பிடிக்கிறான். இப்படி இதான் வந்து வேர்ல்டுலேயே பெஸ்ட் அந்த அந்த மைண்ட் ரிலாக்ஸுக்குரிய exercise வந்து தூண்டில் போடுறதான். இதைத்தான் நிறைய பேர் செய்வாங்க. எப்படித்தான் தூண்டில் போட்டாலும் கடைசியாக நீ ஊட்ட வருவல்ல, அப்போ பிரச்சனை தானே. கடைசியாக ஊட்ட வர தானே வேணும், அப்போ பிரச்சனை தான். நாளைக்கு போய் கடையை திறக்கணுமே, கம்பெனிக்கு போகணுமே, அப்போ திரும்ப பிரச்சனை தானே. அப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன? நிறைய பேர் இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வந்து இருக்கிறாங்கண்டா காரணம் நிம்மதி இங்கே இருக்கிறங்கிறத உணர்றான். நிறைய படித்தவன், நிறைய ஆய்வு செஞ்சவன், கண்டுபிடிப்பாளன், சயின்டிஸ்டுகள், டாக்டர்ஸ்மார்கள், பெரிய பெரிய பொப்பிசி பாடர்கள், நடிகர்கள் எல்லாருமே இங்கே வந்துட்டு போகிறோம் தான் இப்போ நிம்மதியாக இருக்குது, இஸ்லாத்தில் ஒரு நிம்மதி இருக்குது அப்படின்ட்டு இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஜெர்மனியில் அன்னளவாக வருஷத்துக்கு 500 பேர் இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. 2050ஆம் ஆண்டு ஜெர்மன் ஒரு முஸ்லீம் நாடாக மாறும் அப்படின்ட்டு அதில் பிரசிடெண்ட்டாக இருந்தவன் 2012ஆம் ஆண்டு பத்திரிகைக்கு ஒரு கட்டுரை கொடுக்குறான். அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு மக்கள் கன்வெர்ட் ஆகிட்டே இருக்காங்க. ஆனால் நம்முடைய சாதி சனங்கள் சுபஹானல்லாஹ் இஸ்லாத்தில் பிறந்துட்டு எவளுக்கு பின்னாலேயே போய் இஸ்லாத்தை விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்றைக்கு காதலர் தினம், இஸ்லாத்தை காணல, காதலர் தினமாக அதுக்கு ஹார்ட்டை போகிறதும் பூவை போகிறதும் எவளுக்கோ விஷ் பண்ணுறதும். அதில் கொஞ்சம் பேர் கல்யாணம் முடிச்சாக்கள் பழைய லவ்வருக்கு பாட்டு கேட்குறாங்க ரேடியோவில் கால் பண்ணி, என்னுடைய பழைய நினைவுகளுக்கு இதை போடுங்க. வீட்டுக்கு ஒய்ஃப் இருக்காங்க, மாட்டினா கழுத்து அறுத்துருவாள் அவள். அப்போ நம்ம இஸ்லாத்தை விட்டு தூரம் எங்கேருந்து வந்துச்சு இந்த கலாச்சாரம், காதல் கலாச்சாரம், இந்த காதலர் தின கலாச்சாரம் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ நம்ம இஸ்லாத்தை விட்டு தூரமாயிட்டு அவன் இஸ்லாத்துக்கு வந்துக்கிட்டான். வந்தவன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறான், ரொம்ப உறுதியாக இருக்கிறான். அவனுக்கு விளங்குது அந்த நிம்மதியை தேடி வந்தவனுக்கு இதில் ஒரு திக்கு, இந்த இந்த மார்க்கத்துக்குள்ளே ஒரு நிம்மதி இருக்குது, ரிலாக்ஸ் இருக்குது அப்படின்ட்டு அவனுக்கு விளங்குது. அவன் தொழுகையில் பேணுதலாக இருக்கிறான். மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு சடங்கு சம்பிரதாயத்தை அணு அணுவாக அவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதில் எவ்வளோ பெரிய ரிலாக்ஸ், எவ்வளோ பெரிய நிம்மதி, எவ்வளோ பெரிய நிம்மதி இருக்குங்கிறான்.